இனிய மாலை வணக்கம். நான் ஃபவுனரோ கிளினிக்கிலிருந்து உங்கள் அருணி வேலழகன். நான் இன்று பேச இருக்கும் தலைப்பு வந்து ஏசிபி தெரப்பியை பற்றி. ஏசிபி தெரப்பி என்பது இருக்கிறது என்றதே பல பேருக்கு தெரியாத ஒரு விடயம். ஏசிபி தெரப்பி என்றால் என்ன என்றதை பார்ப்போம். ஏசிபி தெரப்பி என்பது உங்கள் சொந்த இரத்தத்தை எடுத்து சென்ட்ரிஃபுகேஷன் செய்து பிளட் செல்ஸை பிளட் பிளாஸ்மாவிலிருந்து பிரித்து அந்த பிளட் பிளாஸ்மாவை வந்து மசில்ஸிலோ ஜாயின்ஸ்லையோ, அதாவது வந்து மூட்டுலேயோ இல்லாட்டி முள்ளந்தண்டிலேயோ செலுத்துவது தான் ஏசிபி தெரப்பி. இந்த ஏசிபி தெரப்பி வந்து ரொம்ப பயனளிக்கின்றது. இயற்கை முறை, உங்கள் சொந்த ரத்தம், பக்க விளைவுகள் குறைவு, அப்படியான விஷயங்கள் போது இந்த ஏசிபி தெரப்பி நல்ல பயனை தருகின்றதுன்றது பல ஸ்டடீஸ் சொல்லியிருக்கின்றன. இது எப்படி செய்யப்படுறதுன்னு சொன்னால், உங்கள் ரத்தத்தில் பதினஞ்சு மில்லி லிட்டர் ரத்தத்தை எடுத்து அதை சென்ட்ரிஃபுகேஷன் செய்யும் போது பிளட் செல்ஸ் வந்து பிளட் பிளாஸ்மாவிலிருந்து பிரியும் பிரிந்த பின்பு பிளட் பிளாஸ்மாவை தனியே எடுத்து எந்த பகுதியில் செலுத்த வேண்டுமோ, உங்களுக்கு எங்கே வலி அதிகமாக இருக்கின்றதோ, பாதிப்பு அதிகமாக இருக்கின்றதோ அங்கே செலுத்தலாம். இதுதான் ஏசிபி தெரப்பி. கூடுதலாக இந்த மூட்டு வலி தேய்மானத்தால் ஏற்படும் மூட்டு வலிகள், முதுகு வலி தேய்மானத்தால் ஏற்படும் அப்படியான முதுகு வலிகள் போன்ற மற்றது ம மசில்ஸ் இன்ஜுரிஸ் பாதிப்பு, ஸ்போர்ட்ஸ் ஆக்சிடென்ட்ஸ் அப்படியான இதுகளும் போது இது பாவிக்கலாம். இதை பற்றி மேற்கொண்ட விவரத்தில் இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு இன்னும் கூட விவரத்துடன் மேலும் அதை எப்படி செய்வதென்றதை செய்து காட்டி ஒரு பதிவை நான் போடுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.